ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய
நம்ம அது கண்டுகொள்ளவில்லை. ஏன் கண்டுகொள்ளல? தலைப்பு அது இல்லை என்பதால் கண்டுகொள்ளவில்லை. தலைப்பு என்ன? மௌலுதுல தப்பு இருக்கா இல்லையா? சுமான மௌலுது தப்பு இருக்கா இல்லையா? அதைத்தான் நம்ம எடுத்து சொல்வதற்கு குறுகிய நேரம் பத்தாம இருக்கிறது. அதை சொல்வதற்கே நேரம் போதலை என்ற நேரத்தில் நம்ம அதுகளிலே கவனம் செலுத்திட்டு போனோமே தவிர, இவர்கள் தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாம பேசுகிறார்கள், ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு இதுதான் தலைப்பு என்று சொல்லிவிட்டு அதுக்கு மாற்றமாக பேசுகிறார்களே என்பதற்காக வேண்டி அதை நம்ம கண்டுகொள்ளல. ஆனாலும் அவர்கள் சொன்ன அபத்தங்களை தெளிவுபடுத்துற அவசியத்தை ஏற்படுத்திய காரணத்தினால் இப்ப நம்ம அது விளக்கம் சொல்லலாம். அந்த நேரத்தில் நமக்கு குறுகிய நேரம், அதனால அதுல வந்து தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாத நம்ம விட்டுட்டோம். இதுல என்ன மேட்ரு? நம்முடைய நிலைப்பாடு என்னன்னு அவருக்கு விளங்கல. Quran உம் Hadhees உம் தான் ஆதாரம் என்று நம்ம சொல்கிறோம். எதுக்கு சொல்லுகிறோம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நபியாக ஆவுறாங்களே 40வது வயசு, அதுல இருந்து 63வது வயசுல மௌத்தாவுறாங்களே அது வரைக்கும் உள்ள அந்த 23 வருஷ வாழ்க்கைக்கு தான் அறிவிப்பாளர் வரிசை வேண்டும். அது கன்ஃபார்மா கரெக்டா இருக்க வேண்டும், அது பலவீனமா இருக்கக்கூடாது, அதுல சங்கிலி தொடர் அருந்திரக்கூடாது. இவர் தேர்ந்து அவர் கேட்டார், அவர் தேர்ந்து அவர் கேட்டார்னு சொன்னா ரெண்டு பேரும் சந்தித்திருக்கணும் என்கிற விதி எல்லாம் எதுக்கு உள்ளது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40வது வயசிலிருந்து 63 வயசு வரைக்கும் உள்ளதுதான். ஏன்? அதுல உள்ள ஒவ்வொரு செய்தியும் நம்ம பின்பற்ற கடமைப்பட்டது. வஹி நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய விஷயம். நபிகள் நாயகம் பிறந்தது எத்தனாம் தேதி பிறந்தாங்க, இதுக்கு Hadhees ஆதாரம் காட்ட இயலாது. ஏன்? இதுக்கெல்லாம் அறிவிப்பாளர் கிடையாது. இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் பிறக்கும் போது காபிர்கள் தான் பார்த்திருப்பாங்க, அவங்களை யாரும் கவனிக்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் சின்ன பிள்ளையில செஞ்சது போனது இதுகளை எல்லாம் வந்து அறிவிப்பாளர்னு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா 40 வயசுல ஒரு 4 விஷயத்துக்கு தான் என்ன செய்யும், ஆதாரம் கிடைக்கும். அப்ப வரலாறு என்கிற வகையில இட்டுக்கட்டப்படாமல் அந்த காலத்தில் மறுக்கப்படாமல் இருக்கிறதா என்பதைத்தான் அளவுகோலா வச்சிருக்கிறோம். அபு ஹனிஃபா பத்தி பேசுறோம், ஷாஃபின்னு பேசுறோம், அதுக்கெல்லாம் அறிவிப்பாளர் வரிசை இருக்குமா? அறிவிப்பாளர் வரிசை போல ஷாஃபின்னு ஒருத்தர் வாழ வேண்டு போயிடலாம். அதுக்கெல்லாம் எப்படி அறிவிப்பாளர் இருக்கும்? ஹனபின்னு அபு ஹனிஃபான்னு ஒருத்தர் இருந்தாராங்கிறத நிரூபிக்கலாம் போயிடும். அப்ப வரலாறுகளுக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது, Hadhees உக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் உனக்கு சொன்னது யார், அவர் நல்லவரா, திறமையானவரா, நினைவாற்றல் உள்ளவரா அப்படின்னு பார்ப்போம். அவருக்கு சொன்னது யார், அவருக்கு சொன்னது யாருன்னு பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு பத்தி ஏதாவது ஒண்ணு வருது, அவ்வளவு டீப்பா பார்க்க மாட்டாது, அவர் சொல்லியே இருந்தா எங்களுக்கு என்ன, அது பின்பற்றணுமா? அபு ஹனிஃபா ஒண்ணு சொன்னார்னு வருது, அதை சொல்லியே இருக்கட்டும், அதனால எங்களுக்கு என்ன, நாங்க ஃபாலோ பண்ண போறோமா? நம்ம ஃபாலோ பண்ற கடமை இல்லாத காரணத்தினால் நம்ம மட்டும் இல்ல, அன்றைக்கு உள்ள அறிஞர்கள் கூட இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட செய்திகளுக்கு கொடுத்தாங்களே முக்கியத்துவம், அதை கொடுக்கவே இல்லை.
அறிவிப்பாளர் வரிசையை வச்சுட்டு அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கல. அதனால கர்பலாவை பத்தி பேசுறோம். ஏன் 72 கூட்டம் என்று ஒரு தொடர் நிகழ்ச்சி ரமலானில் நம்ம நடத்தினோம், TV யில போட்டோம். அதனுடைய நிறை உரையில நம்ம தெளிவா சொன்னோம். இது விவாதத்திற்கு முன்னாடி சொன்னோம். என்ன சொன்னோம்? இந்த 72 கூட்டத்தின் விஷயத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் வரலாற்று நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Hadhees உக்கு இருப்பது போன்ற அறிவிப்பாளர் தொடர்கள் எல்லாம் இதற்கு கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் எழுதப்பட்டது மறுக்கப்படவில்லை என்ற அளவில் தான் அதுல உள்ள ரெக்கார்டுகள் கிடைக்கும். வரலாறு ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு அளவுக்கு வேற யாருடைய வரலாறும் பாதுகாக்கப்படலை என்று அதிலேயே சொன்னமே. நம்ம எதுக்கு இந்த அளவுகளை வச்சிருக்கணும்? அவர் சொல்றாருல, பிதாயா நிகாயா ஃபத்தஹுல் பாரி தபகாத்துன்னு, இதெல்லாம் எந்த விஷயத்துக்கு அந்த இஸ்லாமிய அடிப்படை கல்வியில மேற்கோள் காட்டி இருக்கிறது? ரசூலுல்லாஹ்வுக்கு பெயர் வச்சது யாரு? அதுக்கு Hadhees கிடைக்காது. அப்ப யார் அப்போ அது பின்பற்ற தேவையில்லை. யார் பேர் வச்சா நமக்கு என்ன? அப்துல் முத்தலிப் பேர் வச்சா நமக்கு என்ன? அபு தாலிப் பேர் வச்சா என்ன? இவர் வச்சார்னு சொன்னாலும் அவர் வச்சார்னு சொன்னாலும் நமக்கு ஆக போறது என்ன? நம்ம ஃபாலோ பண்ண போறோமா? ரபியுல் அவ்வல் 10ல பிறந்தான்னு சொன்னா என்ன, 20ல பிறந்தான்னு சொன்னா என்ன? அதனால இப்ப என்ன உங்களுக்கு ஆக போகுது? 40 வயசுல அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி தந்த செய்தி என்ன? 23 வருஷம் செஞ்ச பிரச்சாரம் என்ன? அதுக்கு மட்டும்தான் இப்படி துல்லியமான அளவுகோலை வைத்திருக்கிறோமே தவிர மற்ற விஷயங்களுக்கு நாமளே வந்து அல்முபீன் என்ற மாத இதழ்ல கர்பலாவுடைய வரலாற்று தொகுப்பை எழுதியிருந்தோம். அது எந்த அடிப்படையில் எழுதணும்? அவ்வளவு அறிவிப்பாளர் வரிசையெல்லாம் கிளீனா அப்படியே எழுதணும். அதுக்கு அவங்களுடைய வரலாறுகள் எல்லாம் இப்படி பேணப்படவில்லை, பாதுகாக்கப்படல. காந்தி சொன்னார், நேரு சொன்னார் சொன்ன அறிவிப்பாளர் வரிசை தேடுவோமா? காந்தி சொன்னார் இருக்குது, யாரும் மறுக்கப்படவில்லை. இது தப்புன்னு அந்த காலத்தில் மறுக்கப்படாமல் ஒரு செய்தி சொல்லப்பட்டு இருக்கிறது. காந்தி சொன்னார்னு சொல்லிட்டு போயிருவோம். உனக்கு சொன்னது யாரு, உனக்கு சொன்னது யாரு, அவர் நேர்மையானவரா நம்பகமானவரா, தேவையில்லை. அதனால அவர் என்ன பண்றாரு? இஸ்லாமிய அடிப்படை கல்வின்னு போட்டார்கள். ஒவ்வொன்றுக்கும் அறிவிப்பாளர் வரிசை வேண்டும் என்றார்கள், Hadhees சரியா இருக்க வேண்டும் என்றார்கள். இதை எப்படி எழுதலாம்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம என்ன சொல்றோங்கிற நிலைப்பாட்டை விளங்காமலேயே அவர் இந்த வாதத்தை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது தலைப்பு. இதெல்லாம் ஆரம்பத்தில் அவர்கள் வந்து சம்பந்தம் இல்லாமல் சொன்ன செய்திகள், தலைப்புல பேசாமல் தலைப்புக்கு வெளியே போய் சொன்ன விஷயங்கள். அடுத்து என்ன, நம்ம தரப்பிலிருந்து சாகுல் ஹமீது மௌலுதுல உள்ள ஒரு தவறை எடுத்து காட்டுகிறோம். அதுல என்ன தவறு காட்டுறோம்? சாகுல் ஹமீதுங்கிறவர் குத்துபா ஜும்மா தொழுகை முடிஞ்ச உடனே மவனுக்கு பொன், மவன் அவர் பிள்ளையே கிடையாது, யார் வீட்டு பிள்ளை தம் பிள்ளைங்கிற அதே மார்க்கத்தில் தப்பு. அவர் எடுத்து வளர்த்த ஒரு பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க பொன் பார்க்கறதுக்காக போறார். நாகூர் வீதியில போறார். போகும்போது குளத்துல ரெண்டு சிறு வயது உடையவர்கள், சிறுமிகள் சிறுமிகள் அர்த்தம் செய்யறாங்க. அதுல ரெண்டு சிறு வயது உடையவர்கள் குளித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். அதுல பெரியவருடைய தலையில கை வச்சு தடவி, இவதான் என் மகனுக்கு சரியான ஜோடி, இதை வாப்பட்ட போய் கேட்க போறேன், அவர் ஒத்துக்கிட்டாருன்னா நான் உடனே தாமதம் இல்லாம இப்பவே கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொன்னார் என்று சொல்லி ஒரு செய்தியை நம்ம எடுத்து வைக்கிறோம்.
அவர்கள் பதில் சொல்றாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
இப்போ இரண்டு எப்படி இருக்குது, ரெண்டு சிறுமிகளை பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்கு சட்டமாங்க இருக்குது அப்படின்னா காமிக்க. Quran Hadhees ல பிறந்த குழந்தையிலே இருந்து எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே சட்டம் தான் காமிக்கணும். அப்ப நம்ம ஒப்புக்கொள்ள தயார். எல்லாமே சட்டம் எல்லாம் வயது வந்தவர்களுக்கு தான். சகீரத்தைன்னு இங்க இருக்கு. வேணா சகீரத்துன்னு சொன்னாலும் அது வயது வந்தவங்க தான் அப்படின்னு அவங்க சொல்லட்டும் பார்க்கலாம். சகீரத்துனா என்ன அர்த்தம்? அதான் அரபி தெரியணும். சிறுமிகள் அர்த்தம்.
சகீரத்து என்ற வார்த்தை வருகிறது. சகீரத்து என்றால் சிறுமி என்ற அர்த்தம், அதாவது பருவ வயசு அடையாதவள் என்ற அர்த்தம் என்று சொல்லி சின்ன பிள்ளைய போய் தடவுறது பெரிய தப்பா என்று இதுக்கு பதில் சொல்றாங்க. இதுதான் நீண்ட நேரம் இந்த வாத பிரதிவாதம் ஓடுகிறது. இதுல எதுல என்ன குழப்பம் என்ன, நாம தெளிவா அதுல விளக்கியும் இருக்கிறோம். ஆனால் அவர்கள் கண்டுகொள்ளாமல் அதை திசை திருப்புற மாதிரி போனதுனால நிறைய பேருக்கு அந்த விளக்கின விஷயங்கள் புரியவில்லை. சகீரத்து என்பது அரபு சொல்லு, அது வயசுக்கு வராத சிறுமிகளை குறிக்குமா அல்லது சின்ன வயசு என்கிறத குறிக்குமா? சின்ன வயசுன்னு சொன்னீங்கன்னா ஒரு 25 வயசு வரைக்கும் கூட சின்ன வயசு தான், ஒரு 15 வயசு கூட சின்ன வயசு தான், 10 வயசு கூட சின்ன வயசு தான். அந்த சகீரத்து என்ற வார்த்தை 15 14 வயசு கீழே உள்ள சிறுமியை குறிக்குமா மேல உள்ளதையும் குறிக்குமா என்றால், முதுமை அடையாம நடுத்தர வயசை தாண்டாம இருக்கிறாங்களே எல்லாருமே சகீரத்து தான். ஒருத்த புருஷன் வந்து பொண்டாட்டி போட்டு அடிக்கிறான், ஏன்டா சின்ன பிள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறேன்னு கேட்பாங்க. அப்பதான் கல்யாணம் பண்ணி வந்திருப்பான், 2 வருஷத்துக்கு போட்டு அடிப்பான். அம்மா காரி சொல்லுவா, ஏன்டா சின்ன பிள்ளைய போட்டு அடிக்கிற, சின்ன பிள்ளைன்னா 2 வயசு குழந்தையா? அந்த அர்த்தம் கிடையாது. அவ வந்து உன்னை விட வயசுல கம்மியானவன் தான், அப்ப ஏன் போட்டு அடிக்கிற அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல சொல்லுவாங்க. இது நடைமுறை உதாரணம். Hadhees ல இருந்து நம்ம உதாரணம் காட்டணும். என்ன காட்டணும்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வந்து அபூபக்கர் அவர்கள் எனக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணித்தாங்கன்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க சகீரத்தா இருக்கிறாங்களே, சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, நீங்க உங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி தர்றதுங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க சின்ன பிள்ளையா இருக்கிறாங்களேங்கிறாங்க. அப்பவே தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாரு, என்ன கல்யாணம் பண்ணித்தாங்கன்னு பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப அதுல பாத்திமா நாயகியை பற்றி என்ன வருது? இதே சகீரத்துங்கிற வார்த்தை வருது. ரசூலுல்லாஹ் மறுத்ததுக்கு வந்து சின்ன பிள்ளைன்னு சொல்லி மறுத்தாங்களே, அதுக்கு காரணம் பருவ வயசு அடையாதவங்க சொல்லியா மறுத்தாங்க? அப்படி மறுத்தா அலிக்கு மறுத்திருப்பாங்க. அதாவது சின்ன பிள்ளைன்றது இவங்க சொன்ன அர்த்தம் வச்சார்களே. ஆனால் அபூபக்கர் கேட்கிறாரு, அது சின்ன பிள்ளைங்கிறாங்க. உமர் போய் கேட்கிறாரு, சின்ன பிள்ளைங்கிறாங்க. அலி போய் எனக்கு பண்ணித்தாங்க கல்யாணம் பண்ணித்தாங்கன்னு கேட்கிறாரு, எஸ்ன்றாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன பிள்ளைன்னு பதில் சொல்லல. அப்ப இந்த சின்ன பிள்ளைக்கு என்ன அர்த்தம்?
உன் வயசு என்ன அது வயசு என்னன்னு அர்த்தம். அபூபக்கர் 55 வயசு ஆள் வந்துகிட்டு நீ பாத்திமா எப்படி கல்யாணம் பண்ணி கேட்கலாம்? 50 வயசு ஆள் எப்படி கேட்கலாம்? அவர் இளைஞர், அவருக்கு பண்ணி கொடுக்கலாம். அப்ப இந்த சகீரத்து என்ற வார்த்தையை அல்லாஹ்வுடைய ரசூல் யூஸ் பண்றாங்க. யாருக்கு? பருவ வயசு அடைந்த தன் மகளுக்கு. இன்னும் சொல்ல போனால் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க மரணிக்கக்கூடிய நேரத்தில் வந்து அவங்களுடைய வயசு 24. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கிறாங்கல்ல, மரணித்தது 24வது வயசுல. ரசூலுல்லாஹ் மௌத்தாகி 6 மாசத்துல மௌத்தாயிடுறாங்க. 24 வயசுல மௌத்தாயிருந்தார்களே ஆனால் அவங்க மதீனாவுக்கு வந்திருக்கும் போது எத்தனை வயசா இருக்கும்? 14 வயசா இருக்கும். ஏன்னா ஹிஜ்ரி 10ல மௌத்தா போறாங்க. அப்ப